அடகில் இருக்கும் தங்க நகைகளை மீட்டு பத்து நிமிடங்களில் Prime Gold Hub மூலம் அதிக விலைக்கு விற்க seven nine nine seven nine nine double zero two eight ஐ தொடர்பு கொள்ளவும்.
மலையாளத்துல இருக்கக்கூடிய கருப்பசாமி எப்படி நம்மளுடைய தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பெரும்பாலுமான மக்களுக்கு குல தெய்வமா இருக்காங்க அப்படின்னு நீங்க ஒரு முறையாவது யோசிச்சிருக்கீங்களா? சேர மன்னர் ஒருத்தர் இங்க இருக்கக்கூடிய கடவுள்களை வணங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சேர நாட்டுல இருந்து பாண்டிய நாட்டுக்கு வராரு. ஒவ்வொரு கோவிலையும் தரிசனம் செய்யறாரு. கடைசியா தரிசனம் செய்ய வந்த இடம் தான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கள்ளழகரை பார்த்த அந்த சேர மன்னன் இவருடைய அழகுல மயங்கிடுறாரு. ஒரு பதினெட்டு பேர் கொண்ட குழு வந்து இந்த ஒரு விஷயத்த செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு முன் வராங்க. அந்த பதினெட்டு பேர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப சக்தி வாய்ந்த பல சித்துக்களை செய்யக்கூடிய சித்தர்களாக இருந்தாங்களாம். கருப்புசாமிய அவங்களுக்கு துணையா வந்து அனுப்புறாங்க. சேர நாட்டுல இருந்து கிளம்பி பாண்டிய நாட்டுக்கு வராங்க. பாண்டிய நாட்டுல அவங்க கொண்டு வந்த மாந்திரீக மை ஒண்ணு சொன்னேன் இல்லையா, அந்த மைய வந்து தன்னுடைய கண்கள்ல இட்டுக்கிறாங்க. அப்படி நம்ம அந்த மாந்திரீக மையை இட்டுக்கொள்ளும் போது யாருக்குமே தெரியாம மறைஞ்சு போயிடுவோமா. இங்க ஏதோ தவறு நடக்குது, ஆனா என்ன தவறு நடக்குது அப்படின்னு அவருக்குமே புரியல. பெருமாளே இங்க என்ன தவறு நடக்குதுன்றதை நீங்களே என்கிட்ட சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு போயிடுறாரு. அன்னைக்கு இரவு கனவுல பாத்தீங்க அப்படின்னா கள்ளழகர் வராராம். சபரிமலையில ஐயப்பனுக்கு எப்படி நான் காவலா இருக்கணும், அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய அழகருக்கும் இனி நான் காவலா இருக்கேன். Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். சபரிமலைக்கு மாலை போட்டுட்டு போறவங்க கண்டிப்பா வீட்டுல இருந்து கிளம்பும் பொழுது ஒரு தேங்காய் உடைப்பாங்க. அதே மாதிரி சபரிமலை போயிட்டு சுவாமி தரிசனம் செய்து முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தோடனே ஒரு தேங்காய் உடைப்பாங்க. இது ஏன் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியுமா? ஏன் இதை செய்யறாங்க அப்படின்னா, இதுக்கு பின்னாடி ஒரு கதையும் கூட இருக்கு. வீட்டுல இருக்கக்கூடியவங்க சபரிமலைக்கு போகும்பொழுது தன்னுடைய வீட்டுல இருக்கிறவங்கள கருப்பு சாமி வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேங்காயை உடைச்சு கருப்பு சாமியை வர வைப்பாங்க. அவங்க சுவாமி தரிசனம் செய்துட்டு வீட்டுக்கு வந்த உடனே இன்னொரு ஒரு தேங்காய் உடைச்சிட்டு, நான் திரும்பி வர வரைக்கும் என்னுடைய குடும்பத்தை பார்த்துக்கிட்டதுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு தேங்காய் உடைத்து அந்த கருப்பு சாமியை மறுபடியும் சபரிமலைக்கு அனுப்பிச்சு வைப்பாங்க. இதுதான் ஐதீகம். இந்த ஐதீகத்தை நாம ரொம்ப நாளா செய்து கொண்டுதான் வரோம். ஆனா மலையாளத்துல இருக்கக்கூடிய கருப்பசாமி எப்படி நம்மளுடைய தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பெரும்பாலுமான மக்களுக்கு குல தெய்வமா இருக்காங்க அப்படின்னு நீங்க ஒரு முறையாவது யோசிச்சிருக்கீங்களா? சபரிமலைக்கு தொடர்ந்து போறவங்க எல்லாருக்குமே தெரியும், பதினெட்டு படி ஏறுறதுக்கு முன்னாடியே கருப்புசாமி தான் இருப்பாரு. அவரை வணங்கிட்டு தான் மேலையுமே ஏறுவாங்க. அப்படி அந்த ஊர்ல பிரசித்தி பெற்ற கருப்பசாமி எப்படி இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு குலதெய்வமா மாறினாரு? அதுலயும் பதினெட்டாம் படி கருப்பு அப்படின்னாலே மதுரைக்கு பெயர் போனவர் அப்படின்னு கூட சொல்றாங்க.
எப்படி பதினெட்டாம் படி கருப்பு இங்க வந்தாரு அப்படின்றதுக்கு பின்னாடி ஒரு மர்மமான கதையுமே இருக்கு. அந்த கதையுமே தொடர்ந்து பார்க்கலாம். இப்பதான் நாம தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா அப்படின்னு பிரிச்சு பார்க்கிறோம். இதுக்கு முன்னாடி எல்லாமே சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு அப்படின்னு தான் இருக்கும். நம்மளுடைய மதுரை அதை சுத்தி இருக்க இடங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா பாண்டிய நாடு. கேரள பகுதி வந்து பாத்தீங்கன்னா சேர நாடா இருந்தது. அப்படி சேர மன்னர் ஒருத்தர் இங்க இருக்கக்கூடிய கடவுள்களை வணங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சேர நாட்டுல இருந்து பாண்டிய நாட்டுக்கு வராரு. ஒவ்வொரு கோவிலையும் தரிசனம் செய்யறாரு. கடைசியா தரிசனம் செய்ய வந்த இடம் தான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மதுரையில இருக்கக்கூடிய கள்ளழகர் கோவில். கள்ளழகர் அப்படின்னாலே என்னன்னா ரொம்ப அழகு மிகுந்த கடவுள் அப்படின்னு சொல்றாங்க. இங்க இருக்கக்கூடிய கடவுள் சிலை தேவலோகத்துல இருந்து வந்த கடவுள் சிலைன்னு கூட ஒரு சிலர் சொல்றாங்க. ஒரு முறை அந்த கள்ளழகரை நாம பார்த்துட்டோம் அப்படின்னா அங்க இருந்து நமக்கு திருப்பி வர மனசே வராதான். அந்த அளவுக்கு கள்ளழகர் வந்து அவ்வளவு அழகா இருப்பாராம். இங்க இருக்கக்கூடிய கள்ளழகர் சிலை வந்து அபரஞ்சி தங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய அபூர்வமான உலோகத்தால் ஆனது அப்படின்னு சொல்றாங்க. இந்த கள்ளழகரை பார்த்த அந்த சேர மன்னன் இவருடைய அழகுல மயங்கிடுறாரு. அந்த சிலைக்கு இருக்கக்கூடிய அந்த பொலிவும் சக்தியும் பார்த்து இப்படி ஒரு சிலை நம்ம நாட்டுல இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஏக்கம் வந்துடுது. இந்த ஏக்கத்தோடைய அவரும் அவருடைய நாட்டுக்கு போறாரு. எப்படியாவது இந்த கள்ளழகரை தன்னுடைய நாட்டுக்கு கொண்டு வந்துடணும் அப்படின்றதுல வந்து அவர் ரொம்ப தீவிரமா இருக்காரு. தன்னுடைய நாட்டுல இருக்கக்கூடிய பல மாந்திரிகர்களையும் சித்தர்களையும் அழைத்து அந்த கடவுளுடைய சிலையை எப்படியாவது கொண்டு வந்துடணும், அங்க இருக்கக்கூடிய சக்தியோட கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர்கிட்ட டிஸ்கஸ் பண்றாரு. அப்படி டிஸ்கஸ் பண்ணும்பொழுது ஒரு பதினெட்டு பேர் கொண்ட குழு வந்து இந்த ஒரு விஷயத்த செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு முன் வராங்க. அந்த பதினெட்டு பேர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப சக்தி வாய்ந்த பல சித்துக்களை செய்யக்கூடிய சித்தர்களாக இருந்தாங்களாம். சித்தர்கள் அப்படின்னாலே சித்துக்கள் செய்வாங்க அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த சித்தர்கள் என்ன செய்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உள்ள இருக்கக்கூடிய கடவுள்கிட்ட இருந்து ஃபர்ஸ்ட் ஆகர்ஷணங்களை வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக அங்கேயே வந்து சில நாட்கள் பூஜை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில மாந்திரீக பொருட்கள் மற்றும் மைகள் எல்லாமே செய்யறாங்க. இது எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சில நாட்கள் கடவுள் கூடவே இருந்து அங்க இருக்கக்கூடிய கடவுளுடைய சக்தியை ஆகர்ஷணம் செய்யறதுக்காக. இது மட்டும் இல்லாம அந்த மன்னர் கிட்ட இந்த மாந்திரீக சித்தர் குழு என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு காவல் தெய்வம் வேணும், அந்த காவல் தெய்வம் எங்க கூட வந்து எங்களுக்கு சப்போர்ட்டா இருந்தா கண்டிப்பா நாங்க அந்த சிலையை கொண்டு வரோம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த சேர மன்னனும் கருப்புசாமிய அவங்களுக்கு துணையா வந்து அனுப்புறாங்க. சேர நாட்டுல இருந்து கிளம்பி பாண்டிய நாட்டுக்கு வராங்க. பாண்டிய நாட்டுல அவங்க கொண்டு வந்த மாந்திரீக மை ஒண்ணு சொன்னேன் இல்லையா, அந்த மையை வந்து தன்னுடைய கண்கள்ல இட்டுக்கிறாங்க. அப்படி நம்ம அந்த மாந்திரீக மையை இட்டுக்கொள்ளும் போது யாருக்குமே தெரியாம மறைஞ்சு போயிடுவோமா. இதுதான் அதுல இருக்கக்கூடிய சக்தி. அப்படி இவங்க கள்ளழகர் கோவிலுக்குள்ள போயிட்டு அங்க சில பூஜைகள் எல்லாமே செய்யறாங்க. அங்க இருக்கக்கூடிய சிலையோடைய சக்தியை ஆகர்ஷணம் செய்யறாங்க. இந்த கோவில்ல பூஜை செய்யற பட்டர் இருப்பார் இல்லையா, இவர் இந்த சாமி சிலையை பார்க்கும் பொழுது இவருக்கு ஒரு மாதிரி கஷ்டமாவே இருந்திருக்கு. சுவாமி சிலையோட அழகு கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டே இருக்கே, இது இங்க ஏதோ தவறு நடக்குது, ஆனா என்ன தவறு நடக்குது அப்படின்னு அவருக்குமே புரியல. பெருமாளே இங்க என்ன தவறு நடக்குதுன்றதை நீங்களே என்கிட்ட சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு போயிடுறாரு. அன்னைக்கு இரவு கனவுல பாத்தீங்க அப்படின்னா கள்ளழகர் வராராம். வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி உள்ள வந்து பதினெட்டு பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருமே என்னுடைய சக்தியை வந்து ஆகர்ஷணம் செய்து கொண்டிருக்காங்க. அதனாலதான் வந்து என்னுடைய அழகு கொ-, குறைஞ்சுக்கிட்டே போகுது. அதை நீங்க சீக்கிரம் தடுக்கல அப்படின்னா என்ன இந்த பாண்டிய நாட்டுல இருந்து சேர நாட்டுக்கு கொண்டு போயிடுவாங்க அப்படின்ற விஷயத்தையும் சொல்றாரு. பட்டர் உடனே சுதாரிச்சுக்கிட்டு அடுத்த நாள் காலையில ஊர் மக்களோட சேர்ந்து அந்த கோவிலுக்கு போறாரு. அங்க போடக்கூடிய, இப்ப கோவில் அப்படின்னாலே கண்டிப்பா தீபாதாரணை காட்டுவாங்க, தூப தீபங்கள் எல்லாமே போடுவாங்க இல்லையா? அதுல இவர் என்ன செய்யறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மிளகாய், மிளகு இந்த மாதிரி கண்ணுக்கு எரிச்சல் ஊட்டக்கூடிய பொருட்களை போட்டு கொளுத்திடுறாரு. அப்படி அதுல இருந்து வரக்கூடிய புகையினால உள்ள இருக்கவங்களுடைய கண் கலங்குது, மை அழியுது. இவங்க எல்லாருக்குமே வந்து மறுபடியும் உருவம் வந்து எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்த அந்த ஊர் மக்களா இருக்கட்டும், காவலாளியா இருக்கட்டும், அந்த பட்டரா இருக்கட்டும், எல்லாருமே வந்து ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க. என்னடா இது, நமக்கே தெரியாம உள்ள பதினெட்டு பேர் இத்தனை நாள் இருந்து சாமியுடைய சக்திகளை திருடிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதினெட்டு பேரை அவங்க சிறையுமே பிடிச்சிடுறாங்க. அப்படி சிறை பிடிக்கும் பொழுது அந்த பதினெட்டு பேரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க சேர நாட்டுல இருந்து இந்த கள்ளழகருடைய சிலையை திருட தான் வந்தோம். ஆனா இங்க வந்து இவருடைய அழகை பார்த்த உடனே எங்களுக்கே வந்து ம-, மெய் மறந்து போயிடுச்சு. நாங்களுமே இந்த கள்ளழகரை பார்த்துட்டே இருக்கணும்னு நினைக்கிறோம். எங்களுக்கு நீங்க இங்கேயே தண்டனை கொடுங்க, அந்த தண்டனையை நாங்க ஏத்துக்கவும் தயாரா இருக்கோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த பதினெட்டு பேரும் கோவில் வாசல்லே வந்து ஜீவ சமாதி நிலையும் அடையிறாங்க. இவங்க கூட ஒரு காவல் தெய்வம் வந்தார் இல்லையா, கருப்பசாமி. அந்த கருப்பசாமி என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கள்ளழகருடைய அழகை பார்க்கும் பொழுது எனக்கு வந்து மெய் மறந்து போயிடுச்சு. இனி நான் தான் கள்ளழகருக்கு வந்து அஹ் இங்க வந்து காவலா இருப்பேன். சபரிமலையில ஐயப்பனுக்கு எப்படி நான் காவலா இருக்கணும், அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய அழகருக்கும் இனி நான் காவலா இருக்கேன். ஆனா இங்க வந்து ஒரு விஷயம் மட்டும் எனக்காக எல்லாரும் செய்யணும் அப்படின்னு அவர் கேக்குறாரு. இவங்களும் என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது, கள்ளழகருக்கு என்ன பிரசாதம் வைக்கிறீங்களோ அந்த பிரசாதம் எனக்கு தினமும் வைக்கணும், அவருக்கு போடக்கூடிய மாலைகளை எனக்கு போடணும் அப்படின்னு சொல்றாரு. சரின்னு அந்த கோவில் ஆட்களும் அதை ஏத்துக்கிறாங்க. இன்னைக்கு அந்த கோவிலுக்கு நாம போனோம் அப்படின்னா பதினெட்டாம் படி கருப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய கடவுள் வந்து ஒரு கதவு ரூபத்துலதான் இருக்கிறாரு. அதாவது உள்ள இருக்கக்கூடிய அழகருக்கு இவர் கதவு மூலியமா அரணா நிக்கிறாரு இன்னைக்குமே. அந்த ஜீவ சமாதி அடைந்த பதினெட்டு சித்தர்களுமே வந்து அங்க பதினெட்டு படிகளா இருக்காங்க. இதனாலதான் இந்த கோவிலுக்கு பதினெட்டாம் படி கருப்பு அப்படின்னு பேர் வந்தது. அங்க இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து பதினெட்டாம் படி கருப்பு அப்படின்னாலே ஒரு பயம் தான் வரும். அழகர் கோவில் சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு தப்பு செய்யணும் அப்படின்னாலே யோசிப்பாங்களாம். ஏன்னா நம்ம நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பதினெட்டாம் படி கருப்பு கண்டிப்பா தண்டனை கொடுப்பாரு அப்படின்ற ஒரு அச்சம் அவங்க கிட்ட இன்னைக்கும் பார்க்க முடியுது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த கதவு வந்து வருடத்துல ஒரு நாள் மட்டும்தான் திறக்கப்படுது. ஏன் அந்த கதவு அதுவும் ஒரு நாள் திறக்கப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிபி பதினாறாம் நூற்றாண்டு வரைக்கும் இந்த கதவு திறந்துதான் இருந்திருக்கு. மக்கள் போயிட்டு வந்துட்டும் தான் இருந்திருக்காங்க. அதுக்கு அப்புறம் தான் கோவில் பட்டர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கீழே சமாதி நிலை அடைஞ்சவங்க இருக்காங்க, இந்த வழியா கடவுள் சென்று வரக்கூடாது அப்படிங்கறதால இந்த கதவை மூடிடுறாங்க. இந்த கதவு வந்து வருடத்துக்கு ஒரு முறை திறக்கப்படுது. அந்த ஒரு நாள் கூட மக்கள் வந்து அந்த கதவு வழியா போறது கிடையாதான். சக்கரத்தாழ்வார் மட்டும்தான் போவாராம். கருப்புசாமி அப்படின்னும் பொழுதே நமக்கு என்ன ஞாபகத்துக்கு வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கால்ல சலங்கை கட்டியிருப்பாங்க, கையில அருவாள் வைத்திருப்பாங்க, முறுக்கு மீசை வைத்திருப்பாங்க. இந்த மாதிரி தான் நம்ம கருப்புசாமியை இது வரைக்கும் கும்பிட்டு இருக்கோம். அதனால அந்த கோவில் கதவுகள் பக்கத்துல பெரிய பெரிய அருவாள்கள் இருக்கிறத நாம என்னைக்குமே பார்க்க முடியுது. அர்த்தஜாம பூஜை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பூஜையில கள்ளழகருக்கு படைக்கக்கூடிய பிரசாதங்களை தான் இன்னைக்குமே இந்த கதவுக்கு படைக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம நாம இந்த பதினெட்டாம் படி கருப்பை வந்து அந்த கோவிலுக்கு தான் போய் வணங்கணுமா அப்படின்னு கேட்டா நிச்சயமா கிடையாது. அந்த கோவிலுக்கு வர முடியல என்னால அப்படின்னு நம்ம இருக்கிற இடத்துல இருந்து பதினெட்டாம் படி கருப்பு அப்படின்னு நினைச்சு அவர் வேண்டுனாலே அவரே வந்துடுவாராம். ஏன்னா அவர் வந்து மக்களுக்காகவே இருக்கக்கூடிய ஒரு காவல் தெய்வம் அப்படின்னு சொல்றாங்க. அழகரை எப்படி பாதுகாக்கிறாரோ அதே மாதிரி பூமியில இருக்கக்கூடிய ஜீவாத்மாக்கள் எல்லாரையுமே வந்து பதினெட்டாம் படி கருப்பு பாதுகாக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லப்படுது. அவருக்கு ரொம்ப பிடிச்சமான பொறி, கடலை இந்த இரண்டு விஷயத்தையுமே நெய்வேத்தியமா வச்சு பதினெட்டாம் படி கருப்புசாமி எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு, இதை தீர்த்து வையுங்க அப்படின்னு நம்ம வீட்டுல இருந்து வேண்டுனாலே அடுத்த சில நாட்கள்லயே இந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கான சாட்சிகளும் தரவுகளும் இன்னுமே சமூக வலைத்தளங்கள்ல நிறைய இடங்கள்ல இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. கேரளால இருந்து வந்த ஒரு கடவுள் இன்னைக்கு நமக்கு காவல் தெய்வமா இருந்து காக்குறாங்கன்னு சொல்லும் பொழுது ஒரு பிரமிப்பா தான் நமக்கு இருக்கு. பதினெட்டாம் படி கருப்பு அப்படின்ற ஒரு கடவுளுக்கு சக்தி இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா நூறு சதவீதம் சக்தி இருக்கு. இந்த அழகர் கோவில்ல சிறு தெய்வம் பெரு தெய்வம்னு இல்லாம தெய்வம் அப்படின்னாலே சக்தி வாய்ந்த தெய்வமா தான் இருக்காங்க.